சாவி ஃபஸ்ட்டு ஒரு ஸ்டெப் ஓப்பன், இது வந்து ஸ்டேரிங் லாக் ஓப்பன். ரெண்டாவது ஸ்டெப் இது பவர் எல்லாத்துக்குமே பாஸ் ஆகிடும். மூணாவது ஸ்டெப் ஸ்டார்ட். ஸ்டார்ட் ஆன பிறகு ஆக்சிலேட்டர் உடனே அழுத்தக்கூடாது. கொஞ்ச நேரம் அது நார்மலாக ஐட்லிங்கில் இருக்கிற மாதிரி விட்டுடணும். விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும். Hello, hi, welcome to AMDriving. இன்றைக்கான வீடியோ வந்து அஞ்சாவது நாள். ஓகே, நார்மலாக பொறுமையாக ஓட்டுங்க. இது வந்து பெட்ரோல் வண்டின்றதுனால பவர் கொஞ்சம் உங்களுக்கு நார்மலாக இருக்கும், அதிகமாக இருக்காது. அதனால் அதிகமாக நம்ம விரட்டாமல் நார்மலாகவே போகலாம். ஓகே, ஆரம்பிங்க. Hand brake release. Right. ரொம்ப டைட் பண்ணாமல் ரிலாக்ஸாக ஓட்டுங்க. தூரமாக கவனிங்க, லாங்காக பாருங்கள். போகலாம். மூவிங் வந்து கிளச் மட்டும் இருந்தால் போதும், ஆனால் அது கொஞ்சம் ஸ்லோவாக. இப்போ கொஞ்சம் ரைட், இன்னும் தாராளமாக லாங் ஃபோக்கஸ், இன்னும் கொஞ்சம் ரைட். அவர் வண்டி எடுக்கிறாருன்னா விட்டுருங்க. ஸ்டடி, நல்லா லெஃப்ட். இப்போ ஃபேஸ் நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆக்சிலேட்டரை கொடுக்கலாம் படிப்படியாக. ஹாஷாக இருக்கக்கூடாது, ஸ்லோவாக ஒரே ஸ்பீடாக போங்க. Okay, next. கொஞ்சம் என் பக்கம் அணைச்சா மாதிரி தள்ளணும். இது வந்து அந்த கீரை விட இன்னும் வந்து கொஞ்சம் சென்சிட்டிவாக இருக்கும், கவனித்து போடுங்க. போகலாம். லாங் ஃபோக்கஸ், ஸ்பீடு, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். நெக்ஸ்ட். ஓகே, கண்டிப்பாக ஹாரன் தேவை. ரிலாக்ஸ். நெக்ஸ்ட். தரையை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். லாங். வண்டி எப்போ போச்சு பார்த்தீங்களா?
ம்.
நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி தான் போச்சு.
ஆமா.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு கிளாஸ். அவங்களோட டார்கெட் என்ன தெரியுமா?
ம்.
மைலேஜ் வரணும் வண்டி.
ம்.
யாரும் வந்து வண்டி கற்றுக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் வந்து யாரும் கொடுக்கறதில்ல.
ம்.
மேக்ஸிமம் கிளாஸ் முடிக்கணும், அடுத்தவனை உட்கார வைக்கணும், டைம் இதை சேவ் பண்ணுறது தான் அவங்க பார்ப்பாங்க.
ம். ம்.
இது சில பேருக்கு புரியுறதில்ல, அவ்வளோதான். நெக்ஸ்ட் ஃபோர்த்தில் தானே இருக்கேன். சரி, ஓகே ஓகே, ஃபோர்த்துலேயே போகலாம். இந்த ஸ்பீடே போதும். ஷேக் அதிகமாக இருக்கு.
இப்போ நம்ம ஆர்காட் ரோட்ல வந்துட்டு கோடு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணி.
ஆமாம், நியூட்ரல் நியூட்ரல், கிளச் ஆகுது. ஒரே நிமிஷம், ஸ்பீட் போகலாம். என்ன ஆச்சு? நியூட்ரல் எது கீர் எதுன்னே மறந்துட்டீங்களா?
இல்லை, போட சொன்னீங்களா நெக்ஸ்ட்டு அதை அப்படியே நியூட்ரல்.
இல்லை, ஃபோர்த்து போடுங்கன்னு சொன்னது. ஓகே, ஃபோர்த்துலேயே நீங்கள் ஸ்பீடை கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுங்க. ஹார்ன் அடிங்க. இப்போ ஒரே ஸ்பீடாக மெயின்டைன் பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி நீங்கள் கேட்குற கேள்வி புரியுது எனக்கு.
ம்.
லைன் இல்லாத ரோட்டில் எப்படி ஓட்டணும்னு கேட்குறீங்க.
ம். ம்.
இது வந்து மார்க்கிங்கே இல்லை.
ஆமாம்.
சரி, இந்த மார்க்கிங் இல்லாத ரோட்டில் நான் எப்படி பாதி ரோடை செலக்ட் பண்ணணும் அப்படின்னா, எப்போவுமே ரோடு வந்து முழுசாக போட மாட்டாங்க, பாதி பாதி தான் போடுவாங்க.
ம். ம்.
இந்த பாதி ரோட்டில் உங்களுக்கு அந்த ஜாயிண்ட் தெரியுதா?
ஆ, தெரியுது.
அந்த ஜாயிண்ட்டை விட்டு வெளியே போகாமல் பார்த்துக்கணும், அவ்வளோதான்.
ஓ.
ஆனால் இது வந்து நைட் டைமில் வரும்போது இன்னும் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும்.
ம்.
நைட் டைமில் சுத்தமாக ரோடே தெரியாது.
ம்.
அந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடை அவாய்ட் பண்ணால் போதும். Slow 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 slow.
ம்.
அவனை விட்டுருங்க. கொஞ்சம் தூரம் போன பிறகு நம்ம போகலாம். இப்போ ஸ்பீடை மெயின்டைன், ஃபோக்கஸ் உங்கள் ரோடை மட்டும். ஓகே, இப்போ அங்கே வேகத்தடை இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸ்லோ பண்ணிவிட்டு கிளச்சை ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிக்கங்க. ஹாரன் ஒரு முறை, கொஞ்சம் ரைட் போயிடுங்க. One more horn. இப்போ என்ன பண்ணுங்கள், லைட்டாக பிரேக் கொஞ்சமாக, பார்வை தூரமாக, கொஞ்சம் பிரேக், அவ்வளோதான். பிரேக்கை விட்டுருங்க. கீரை செகண்டுக்கு குறைச்சி ஸ்லோவாக எடுங்க. உங்களுக்கு இந்த ரெண்டு வண்டியில் எது ஈஸியாக தெரியுது? இது ஈஸியாக இருக்கா? இது காரணம் என்ன தெரியுமா? ஆப்ரேட்டிங் மொத்தம் ஸ்மூத்தாக இருக்கும், அது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும். இதுதான் வித்தியாசம். கிளச்சை மட்டும் எடுத்துருங்க. ஸ்பீடு வேண்டாம், ஸ்பீடு வேண்டாம். எப்படியும் அங்கே போய் பிரேக் அடிக்கணும். அதுக்கு நம்ம இங்கேருந்தே ஸ்லோவாகவே போகலாம். உங்கள் டைரக்ஷனை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்கள்.
ஓகே, கிளச் கூட தேவையில்லை, ஆல்ரெடி ரொம்ப ஸ்லோவாக தான் இருக்குது. அப்படியே அந்த மூமெண்ட்லேயே போகலாம். இப்போ ஆக்சிலேட்டர் கூட ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கொஞ்சம்.
கியர் தான் கன்ஃபியூஷனாக இருக்குது.
ஒன்றும் இல்லை, சேம் அதே தான் இங்கே இருக்குது பாருங்கள், செகண்டில் இருக்குது. நீங்கள் டவுட் வந்துச்சுன்னா நீங்கள் அதை பார்த்துக்க வேண்டியது தான்.
ரிவர்ஸ் அந்த சைடு.
இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். ஓகே,
இந்த மாடலில் மட்டும் ரிவர்ஸ் அந்த பக்கமானா இல்லை எல்லா ரெனால்ட் மாடல்லையும் இப்படி தான்?
ஒரு ஒரு வண்டிக்கு ஒவ்வொரு விதமாக மாறும். நெக்ஸ்ட்,
ஒரு வண்டி கீழே வரும்.
அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சவுண்டு கேளுங்க, இன்ஜின் கத்துது பாருங்க. செகண்ட்லேயே அவ்வளோ தூரம்லாம் ஓட்ட தேவையில்ல. இன்ஜினோட நாய்ஸை கேட்டுட்டு நீங்கள் கியரை சேஞ்ச் பண்ணால் போதும். இப்போது நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து லெஃப்ட்டு அந்த ரெட் கலர் போர்டாண்ட வண்டியை ஸ்டாப் பண்ணிடுங்க. ரெட் கலர் போர்டு கிளச் அழுத்துங்க. ரெட் கலர் ரோட்டில் இருக்கிற போர்டு, கடை போர்டு இல்லை. கிளச் அழுத்திட்டு பிரேக்கில் காலை வச்சுட்டு பொறுமையாக லெஃப்ட்டை எடுத்துகிட்டு வாங்க. இப்போது பிரேக் கொஞ்சமாக அழுத்தி கை கொஞ்சம் லூஸாக விடுங்க. கிட்ட பார்க்காதீங்க, தூரமாக பாருங்கள். வண்டி நேராக நிற்கணும்னா நீங்கள் தூரமாக பார்க்கணும். நின்ன பிறகு நியூட்ரல் ஃபஸ்ட், அதுக்கப்புறம் கிளச் எடுங்க, அதுக்கப்புறம் பிரேக். ஃபைனலாக தான் பிரேக்கை விடணும். ஓகே, இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இங்கேருந்து இந்த ரோடுக்குள்ளே நுழைஞ்சி அந்த ரோடை கிராஸ் பண்ணி அந்த ரோடில் நம்ம நேராக போக போகிறோம். Okay, clutch first gear, first செகண்ட்லேயே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு ஸ்பீடு அதிகமாக தேவையில்லை. ஃபஸ்ட்டு இந்த டேர்னிங் முடிஞ்சிட்டோம், அதுக்கப்புறம் செகண்டில் போகலாம். மூவிங் பாயிண்ட் நீங்கள் நல்லா லாங்காக பாருங்கள், அப்போ தான் டேர்னிங் நல்லா வரும். இங்கேருந்து லெஃப்ட் டேர்ன் ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் வளைங்க, வளைக்கிறத நீங்கள் தூரமாக பாருங்கள். இன்னும் கொஞ்சம் வளைக்கணும், இன்னும் வளைக்கணும். நல்லா லெஃப்ட்டை அடக்கிட்டிங்கன்னா அப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு ரைட்டு ஸ்பேஸ் இருக்கும். பின்னாடி யாராவது வராங்கன்னா கூட அவங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகாது. ஓகே, இப்போ என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் ஆக்சிலேட்டர் கொடுத்து செகண்ட் மாற்றிக்கலாம். ஸ்டடி. நெக்ஸ்ட் செகண்ட் மாற்றிட்டு ஆக்சிலேட்டர் கொடுக்க வேண்டாம், என் பக்கம் தள்ளி போடணும். பொறுமையாக எடுங்க, ரைட் இண்டிகேட்டர் போடுங்க. ஓகே, இப்போ இந்த ரோடை முதல்ல பார்த்துக்கங்க. ஸ்பீடு வேண்டாம், ஹாரன் ஒரு முறை. ஓகே, டர்ன் பொறுமையாக பொறுமையாக, லாங் கட்டிங் வரட்டும். ஓகே, போதும். இப்போ ஸ்டடி லெஃப்ட் வர மாதிரி. எப்போவுமே டேர்னிங்கில் முடிஞ்ச அளவுக்கு லெஃப்ட்டு வந்துடுங்க. இப்போ லெஃப்ட்டு வாங்க பாருங்கள், பின்னாடி வரவனுக்கு டிஸ்டர்ப் ஆகும். அதனால தான் சொல்கிறேன், டேர்னிங் முடிஞ்ச உடனே லெஃப்ட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வேகம் கூட்ட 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 ரைட்டில் போகலாம். இப்போ ஆக்சிலேட்டர் மெயின்டைன் பண்ணுற மாதிரி போங்க, தூரமாக கவனிங்க. ஸ்பீட்.
நெக்ஸ்ட் இப்போ ஸ்பீட், ஒரே ஸ்பீடாக ஒரு முறை ஹார்ன் அடிச்சுட்டு ரிலாக்ஸ், ரொம்ப ரிலாக்ஸ். இப்போ ஸ்பீட் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம். Okay, next. இப்போ ஸ்பீட். இப்போ நம்ம அந்த வண்டிக்கும் நமக்கும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுற மாதிரி போகலாம். ஸ்பீடு கொடுங்க, ஒரு 35-40க்குள்ளே இருக்கட்டும். Horn one more. இந்த ஷேப்பை நல்லா கவனிங்க, லாங் ஃபோக்கஸ்ட் போகலாம். ஸ்பேஸ் கொஞ்சம் தாராளமாகவே இருக்குது. அந்த வண்டிக்கும் நமக்கும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகம் கொடுங்க. லெஃப்ட் அதிகமாக வேண்டாம், ஓரளவுக்கு இருந்தால் போதும். பின்னாடி வரவங்களுக்கு வழி விடுற அளவுக்கு இருந்தால் போதும். ஓகே, இப்போது கொஞ்சம் நம்ம டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணலாம். ஏன்னா அங்கே பேரிகார்டு இருக்குது. அதை அவங்க எப்படி அந்த பெரிய வண்டி கிராஸ் ஆகி போகுதுன்றதை நம்ம கவனிக்கலாம். ஸ்பீட் லைட்டாக இருக்கட்டும். முடிஞ்ச தேர்ட் கியர் குறைச்சிக்கோங்க. கிளச் அழுத்துங்க, தேர்ட் மாற்றிட்டு கிளச்சை மட்டும் எடுங்க. மெதுவாக எடுக்கணும், டப்பு டப்புன்னு எடுக்கக்கூடாது. ஓகே, இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. முடிஞ்சால் அந்த சென்டரை மெயின்டைன் பண்ணுங்க. கொடுங்க சென்டர், தைரியமாக போகலாம், ஒதுங்க தேவையில்லை. சென்டரை நீங்கள் போகலாம், போங்க, மெயின்டைன் பண்ணுங்க, போகலாம். ஓகே, இன்னும் கொஞ்சம் ஸ்பீட். நெக்ஸ்ட், இப்போ ஸ்பீட் கொஞ்சம் லெஃப்ட்டு லைட்டாக. இப்போ உங்கள் ஒரு பக்கமாக போகிற மாதிரி நீங்கள் மெதுவாக போங்க. ஹார்ஷான ஸ்பீடு வேண்டாம்.
46ல் போகிற மாதிரி, ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஸ்பீடு போகிற மாதிரியே தெரியல.
ம் ம் ஆமாம், இன்ஜின் நாய்ஸ் இல்லைல்ல. பெட்ரோல் இன்ஜினில் மேக்ஸிமம் உங்களுக்கு இன்ஜின் நாய்ஸ் வராது.
ஓகே, இப்போ இந்த டேர்னிங் முடிஞ்ச உடனே வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். இப்போ என்ன பண்ணுங்க, ஸ்லோ கிளச், அந்த காலை எடுத்து பிரேக்கில் வச்சுட்டு பொறுமையாக வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஷேக் இல்லாமல் வண்டியை ஸ்டாப் பண்ணுங்க. கொஞ்சம் பிரேக் அப்ளை. ஒருத்தர் நடந்து வரார் இல்லையா, அந்த அளவுக்கு தூரமாக ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு இப்போது பிரேக் கொஞ்சம் கொஞ்சம் ரைட், கம்ப்ளீட் ஸ்டாப். ஸ்டாப் ஆன பிறகு முதல்ல நியூட்ரல், நியூட்ரல் ஆன பிறகு கிளச் எடுங்க, ஃபைனலாக பிரேக் எடுங்க. ஓகே, நல்லா ஓட்டுனீங்க, நல்லா இருந்தது. உங்களுக்கு ஒவ்வொரு வண்டிக்கும் இந்த மாதிரி வந்து ஒரு சேஞ்ச் இருக்கும். இப்போது கண்டினியூவாக ஓட்டுற வண்டிக்கும் இப்போ திடீர்னு ஒரு வண்டி மாற்றி ஓட்டுறோம் அப்படின்னா கொஞ்சம் அந்த ஆப்ரேட்டிங்கில் சேஞ்ச் இருக்கும். அதனால் எப்போவுமே அந்த வண்டியில் புதுசாக உக்காந்த உடனே வேகம் ஓட்டாதீங்க, மெதுவாக ஓட்டுங்க. அந்த ஓரளவுக்கு அந்த கண்ட்ரோல்லாம் ப்ராக்டிஸ் ஆன பிறகு நம்ம வண்டியை வேகமாக ஓட்டலாம். எடுத்த உடனே வேகமாக ஓட்டினீங்கன்னா அந்த வண்டியோட கண்ட்ரோல் புரியாமல் தப்பு நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ரைட், இன்றைக்கி இந்த அளவுக்கு போதும். அடுத்த கிளாஸ் நம்ம அடுத்த விஷயத்தை பார்க்கலாம். Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.